Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 9-4-2024 பங்குனி 27 செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். சுபவிரய பிராப்தத்திற்குண்டான அனுகூலம். செலவுகள் அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்ற வருமானம் வரக்கூடிய அமைப்பு. பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தனிப்பட்ட முறையில் அனுகூலங்கள் காணப்படும். வீடு, நலம், வண்டி வாகன மாற்றங்களை தெரிய அதற்குண்டான முயற்சியில் வெற்றி திருவினையாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்படுவதனால் கவனம். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய ரிஷப ராசிக்காரர்கள் மிக எச்சரிக்கை. உறவினர்களாகட்டும் நண்பர்களுக்காக இருக்கட்டும் யாருக்கும் ஜவாப் ஜாமீன் கொடுப்பது கூடாது. பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் அதீத கவனம். தொழில் சார்ந்த விஷயம் உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்துவதற்குண்டான சாத்தியக்கூறுகளே காணப்படக்கூடிய நாள். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் ஒன்று தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். லாபம், சந்தோஷம், அனுகூலம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. நண்பர்களோடோ உறவினர்களோடோ சிலருக்கு திடீர் பயணங்கள் மேற்கொள்வீர்கள். தெய்வ மார்க்க பயணங்களாக இருக்கக்கூடிய சமயத்தில் சந்தோஷம் ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆனந்தத்தின் சந்தோஷம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாள் சிக்கல் ஒன்று தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். நீண்ட நாட்களாக தள்ளி போன தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு கைகூடும். பதட்டமாக இருந்த அமைப்பு இன்று நிரந்தரமாக ஒரு சந்தோஷத்திற்கு மாறும். உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை என்று சந்தோஷமான அமைப்பு காணப்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் சிலருக்கு ஏற்றத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த இழுபறியான சிக்கல் படிப்படியாக குறையும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் கிடைப்பது ஆனந்தத்தின் சந்தோஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். பெற்றோர் பெரியோருடைய நீண்ட நாள் கஷ்டங்கள் தீரக்கூடிய அமைப்பு. குடும்பத்தாருடன் உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், தெய்வ மார்க்க பயணங்கள் சிலர் மேற்கொள்வார்கள். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறும். சில திட்டமிட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் கை கொடுக்கும். இந்த ஊருக்கு போகிறது, அந்த ஊருக்கு போகிறது என்ற உங்களுடைய கனவுகள் நிறைவேறும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு நல்ல முன்னேற்றம் காணப்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அது தொழிலையோ வியாபாரத்தையோ படிப்பையோ பயணங்களையோ தடைப்படுவதில்லை. ஆனால் தேவையில்லாத குழப்பங்களை குடும்பத்தில் ஏற்படுத்தும். குடும்பத்தில் பெற்றோருடனோ அல்லது துணை அல்லது துணைவியாருடனோ நண்பர்களுடனோ அல்லது சகோதர சகோதரிகளுடனோ வாக்குவாதம் வேண்டாம். மற்றபடி எல்லா விஷயமும் சாதகமான அமைப்பே காணப்படும். வண்டி வாகனம் கண்டிப்பாக அனுகூலம் தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். குடும்பத்தில் இருந்த கஷ்டம் தீரும். துணை அல்லது துணைவியார் உங்களுக்கு ஏற்றவாறு மாறி உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க முயல்வார்கள். வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். பணவரவுக்கு சந்தோஷம் கிடைக்கும். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். எல்லாவற்றிலும் சமாளித்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் அனுகூலத்தை தரும். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு பார்த்துக்கள். குடும்பத்தில் ரகசியங்களை பரம ரகசியமாக வைத்துக் கொள்பவர்கள் புத்திசாலிகள் துளாராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் கோபம் வேண்டாம். திடீர் அதிர்ஷ்டம் இன்று பெரிய அளவுக்கு ஆச்சரியத்தை தரும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பிள்ளைகளுடன் மட்டும் கோபதாபம் கூடாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. பிள்ளைகள் விஷயத்தில் வாக்குவாதம் கூடாது. பிள்ளைகளுடைய படிப்புக்கோ உத்தியோகத்துக்கோ தொழிலுக்கோ வியாபாரத்திற்கோ வாகனத்திற்கோ அவர்களுக்கு ஒரு மனக்கசப்பு இருக்கும். அதை தீர்த்து வைப்பது நீங்களாக இருப்பது தனுசுக்கு முக்கியம். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட உங்களுடைய பயணம் வெற்றிகரமான பயணமாக காணப்படும். வெளியூரிலிருந்து கிடைக்கக்கூடிய தகவல் சந்தோஷம். விசா போன்ற பிரச்சனையிலிருந்த அமைப்பு மாறும். புதிய முயற்சி வெற்றி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். இரத்த பந்த உறவுகளுடன் வாக்குவாதம் வேண்டாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் சிறிய வாக்குவாதங்கள் ஏண்டா இதை செய்தோம் என்ற வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். தொழில் சார்ந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் இருந்த இடைவெளிகள் குறைவது அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவும் பன்மடங்காக ஏற்றத்தை பெறும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம் கன்ஃபார்மாக கிடைக்கும். வண்டி வாகன மாற்றங்கள் மனநிறைவை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்ற விஷயத்தில் ரொம்ப நாட்களாக இருந்த மனத்தாங்கல் ஒன்று தீரும். அது சம்பந்தப்பட்ட பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள். அது சம்பந்தப்பட்ட போய் சந்திக்கக்கூடிய விஷயம் சந்தோஷமான அமைப்பு. இளம் வயதை சார்ந்த கும்பராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் பிராப்தம் கிடைக்கும். மனநிறைவையும் ஏற்றத்தையும் தரும். வண்டி வாகன மாற்றங்கள் ஒரு பெரிய உற்சாகத்தை தரும். சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களை சந்திப்பது ஆனந்தமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய கடைசி ராசிக்காரர்கள் மீனம். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் பெறுவீர்கள். என்ன தொழில் செய்கிறோம், என்ன வியாபாரம் செய்கிறோம், என்ன படிப்பு படிக்கிறோம் என்று மன வருத்தத்தில் இருந்தவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றுவதில் வெற்றி காண்பீர்கள். பெற்றோர் பெரியோருடன் மனம் விட்டு பேசுவது சந்தோஷத்தை தரும். கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய நாளை சரியாக பயன்படுத்தி கொள்வது புத்திசாலி. மேலதிகாரிகளுடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாமே. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.